சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஏன் இந்த நிறம் அழுது கொண்டிருக்கிறாய்? யாரும் உன்னை பார்க்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே கசப்பாக நடக்கிறது என்று நினைக்கிறாயா? அனைவரும் செய்யும் செயலையும் நானும் செய்கிறேன். அனைவருக்கும் நல்லது நடக்கிறது என்று சொல்கிறார்கள். நான் அந்த தெய்வத்திற்கு எவ்வளவோ செய்கிறேன், ஆனால் அந்த தெய்வம் மட்டும் மனம் இறங்கவே இல்லையே என்று நினைக்கிறாயா? நான் உன்னுடைய பூஜையையும் உன்னுடைய செயலையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான நல்லது நடக்கும் என்று நினைக்காதே. மற்றவர்கள் எது சொன்னாலும் அதை உன் வாழ்க்கையில் செய்கிற, அது நீ நல்லதா கெட்டதா என்று யோசிக்காமல் கூட செல்கிறாய். நீ எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா? எல்லோரும் நல்லவர்கள், எல்லோருமே நமக்காகத்தான் சொல்கிறார்கள் என்று எல்லோரும் சொல்வதையும் கேட்கிறாய். எல்லோரும் சொல்வதையும் உன்னுடைய மனதுக்குள் வைத்துக் கொள்கிறாய். உன் வாழ்க்கையில் ஒருவன் நல்லதை சொன்னால், அது உனக்கு சாதகமாக இருக்கிறது என்று சொன்னால் அதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்துவது போல் சிலர் பேசினால் அதை நிச்சயமாக உன் மனதுக்குள் வைத்துக் கொள்ளாதே. எப்பொழுது உன்னுடைய மனமானது அழுத்தமாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். எது நடந்தாலும் நடக்கட்டும், என்னத்தான் ஆகிறது என்று பார்க்கலாம் என்று விட்டுவிடு. அது காலப்போக்கில் அனைத்தும் சரியாகிவிடும். அதுபோல இது செய்தால்தான் சாய் அப்பா நல்லது செய்வாரா, இது செய்யும் பொழுதுதான் நமக்கு நல்லது நடந்தது, இதை தொடர்ந்து அதையும் செய்வோம் என்றெல்லாம் செய்யாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது செய்தால் சந்தோஷமாக இருக்குமோ அதை செய். யாருக்காகவும் எனக்காக கூட உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய குணத்தையும் நீ எதுக்கும் மாற்றிக்கொள்ள வேண்டாம். எனக்கு பிடிக்குமே தவிர நீ எனக்காக ஏதாவது மாற்றம் பொழுது பிடிக்காது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். நான் உன்னை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க மாட்டேன். நீ எதுவாக இருந்தாலும் நல்லதுதான் செய்வார். யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்க மாட்டேன். யாருடைய வாழ்க்கை கொள்ளும் நீ போக மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டே இருப்பார். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நீயாக இரு. அப்பொழுது நிச்சயமாக நல்லது நடக்கும். யாருக்காகவும் மாற்றிக்கொள்ளாதே. யாராவது ஏதாவது சொல்கிறார்கள், நீ மாற்றிக்கொண்டால் உன் வாழ்க்கையில் இது நன்றாக இருக்கும் என்று சொன்னால் யோசி. அது சரி என்ற பட்சத்தில் அதிசய உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ்ந்தால்தான் உனக்கு நிம்மதி. மற்றவர்கள் வாழ்ந்தால் எல்லாம் அல்ல, நல்லதுக்காக சொல்கிறேன். இன்னும் ஒரு வாரத்திற்குள் உனக்கு சில நல்ல காரியங்கள் நடக்கும். அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கொள். எதுவாக இருந்தாலும் விட்டுவிடாதே. இதுவரைக்கும் அலட்சியமாக இருந்து விட்டதெல்லாம் போதும். இனி கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் உன்னுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கொள். நிறைய விஷயங்களை யோசி, நிறைய செயல்களை புதிது புதிதாக. நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல காலம் பிறக்கும். எப்பொழுதும் அமைதியாக இருக்காதே. உனக்கான காலம் பிறந்துவிட்டது. அதை நீதான் இனி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.